மீன ராசி என்பவர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். இந்த தமிழ் வருடப்பிறப்பு உங்களுக்கு மிகச்சிறந்த வளர்ச்சியை கொடுக்கும். நமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன் இதை சொல்றேன்னா, மீனராசி என்பவர்களுக்கு ஜென்மச்சனி வேற தொடங்கிடுச்சுங்க. என்னவோ தெரியல, ஜென்ம சனியால பாதிப்பு இருக்கோ இல்லையோ, அந்த பயமே ஒரு பிரச்சனையா இருக்கு அப்படின்ற அளவுக்கெல்லாம் சிலருடைய யோசனைகள் இருக்கு. அதனால இந்த யோசனையை தூக்கி ஒரு பக்கம் வச்சிடுங்க. ஏன் இதை நான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, முதல்ல ஏழரை சனியில நிறைய கேட்டகிரி இருக்கு. முதலாம் சுத்து இருக்கு, இரண்டாம் சுத்து, மூன்றாம் சுத்து. அதுலயும் சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா இவர் சனினா கெடுத்துருவார் அப்படின்றதுதான் நம்மளுடைய கான்செப்ட். பட் சனி பகவான் கொடுக்க நினைச்சா அந்த ரேஞ்சே வேற, லெவலே வேற. அப்படி பாத்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்தை பொறுத்து இந்த சனியினுடைய தன்மை மாறும். ஏன் இதை சொல்றேன்னா, உங்களுடைய லக்னம் துலாம் லக்னமா இருந்தா உங்களுக்கு யோகக்காரகனே சனி பகவான் தான். உங்களுடைய லக்னம் கும்ப லக்னமாகவோ மீன மகர லக்னமாகவோ இருந்தா அவர் அந்த வீட்டிற்கு அதிபதியே. ரிஷப லக்னமா இருந்தா அவர் தான் டாப் லெவல்ல உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணுவார். அப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து சனியினுடைய தன்மையே மாறிடும். அப்போ ஒருவேளை உங்க லக்னத்துக்கு இந்த இந்த சனி பகவான் சுபரா இருந்துட்டா கண்டிப்பா இந்த ஏழரை சனி தொடங்கினதுல இருந்தா நீங்க டாப் லெவல்ல, எல்லாருக்கும் சொல்லல, பர்டிகுலரா நான் சொல்றேன், அவங்க டாப் லெவல்ல இருப்பாங்க. அந்த லெவலுக்கு பூமி வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு. சிலர் வீடு கட்டிட்டு இருப்பாங்க, சிலர் பூமி வாங்குறதுக்கு அட்வான்ஸ் பண்ணிருப்பாங்க, கட்டின அட்வான்ஸுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்து கரையம் பண்ணணுன்ற முயற்சி எடுப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. சிலர் தொழில் ரீதியில இறங்கி ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ஆனா மன உளைச்சலோட தான் இருப்பாங்க. இப்ப நான் சொன்ன இல்லைங்களா, இவங்க எல்லாருமே மன உளைச்சலோட தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த இலக்கை அடையணும்னா அது சின்னது இல்லை. ஒரு வீடு கட்டுறது சின்னதில்லை, வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த திருமண முயற்சியும் சரி, வீடு கட்டக்கூடிய முயற்சியும் சரி, ஒரு பூமி வாங்குற முயற்சியும் சரி, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு தான் அது. அப்போ அப்பேற்பட்ட விஷயங்கள் வந்து ஈஸியா கொடுக்கிற வாய்ப்புகள் சனி பகவானால கிடைக்கும். அதனுடைய முயற்சிகள் சார்ந்து அவங்க செய்துகிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு சில நல்ல விஷயங்கள் நம்ம லக்னத்திற்கு சுபரா இருந்தால் அவங்களுக்கு இந்த சனி பகவானால நல்லது நடந்தே தீரும். அதே போல உங்க வாழ்க்கையிலையும் சனி பகவான் இந்த இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னு நீங்க நினைச்சு வருத்தப்பட வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு ரிஷப லக்னமா இருந்துட்டா அது வேற மாதிரியான இந்த சனி உங்களுக்கு பாசிட்டிவா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்ல, ரிஷப லக்னமா இருந்தாலும் இவர் யார்? உங்களுக்கு உங்களுக்கு பத்து சாரி பத்து ஒன்பது பாக்யாதிபதி இல்லையா? அப்போ உங்களுக்கு அவர் சகல மேன்மைகளை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். அதே போல துலாம், அதே போல மகரம், கும்பம், சாரி தனுசு, தனுசா இருந்தா இன்னும் ஓகே. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால தயவு செய்து அந்த மைண்ட் செட்டை தூக்கிடுங்க, முயற்சி எடுங்க. இரண்டாம் சுத்து ஏழரை சனி பொங்கும் சனியா இருக்கும். அதனால மேன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்க இருக்கு. சரிங்க, இது எப்படி இருக்கு? அர்த்தாஷ்டம குருவா ஒரு பக்கம் போய் உட்கார்றாரு குரு பகவான், அதனால ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு நினைச்சீங்கன்னா கவலைகள் வேண்டாம். அர்த்தாஷ்டம குருவா இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மைகள் அளிக்கும். அப்போ நான்காம் வீட்டில குரு நிக்கிறதுனால என்ன நடக்கும்னா சுக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று பாதிப்புகள் இருக்கும். உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் எங்க டவுன் ஆயிடுமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கும். இது கடந்த ஒரு வருஷத்திலேயே அது இருந்துதான் இருக்கும். கடந்த ஒரு வருஷத்துல உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவன்லாம் உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைக்கு நீங்க ஆளாயிருப்பீங்க. அது மட்டும் இல்ல, நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் பெரிய லெவல்ல ஹார்ட் ஒர்க்ல எல்லாத்தையும் பண்ணிருப்பீங்க. ஆனா பார்த்தா அதனுடைய ரிசல்ட் ஒண்ணுமே இல்லை. நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்ட பாடு ஒண்ணுமே இங்க இல்லையே, நான் இன் போட்டது கூட எடுக்க முடியலையே. ஆனா உங்களோட வேலை செஞ்சவங்க, உங்ககிட்ட வேலை செஞ்சவங்க நல்லா இருப்பாங்க, அவங்க வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. பட் நீங்க பாத்தீங்கன்னா போடுறதுதான் தெரியுது, எதுவும் எடுக்க முடியலன்ற அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போ இந்த மூன்றில் இருந்த குருவாலேயே அந்த பாதிப்புகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அதுலயும் லக்னத்துல வேற ராகு வேறையா. இந்த ராகும் இப்ப வரக்கூடிய பதினெட்டாம் தேதி மே மாசம் பெயர்ச்சி ஆறார். அப்போ இந்த ராகு கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு தானே இருந்தார். இவர் சடனா ஒரு முடிவு எடுக்கிறது, சடனா ஒரு சில விஷயங்களை கமிட்மெண்ட் பண்றது, இதுல போட்டா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல போட்டா பணம் வரும் அப்படின்னா ஓகே வருது, வளர்ச்சி தானே போடு. போட்டதுக்கு அப்புறம் பார்த்தா அது இன்னைக்கு வரைக்கும் எடுக்கவும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல, என்ன செய்யறதுன்னே தெரியல. இதனால வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுற மாதிரி இங்க வாங்கி அங்க வாங்கி அதை வாங்கி இதை வாங்கி இருக்கிற பிரச்சனை தான் அதிகமான மாதிரியான நிலைமை. இந்த ராகு ராசியில் இருந்தாலும் என்ன பண்ணுவார்னா சடன்னா உங்களை கோவப்படுத்திடுவார். நல்லா இருப்பீங்க, நல்லா பேசிட்டு இருப்பீங்க, சடனா உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட உங்களுடைய ஃபேஸை காட்டிடுவீங்க. அப்போ உங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாசமே பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு ஒரே வீட்டுல இருந்துட்டு நிம்மதி இல்லாத மாதிரி இருக்கும். அதே போல பார்ட்னர்ஷிப் தொழில் ரீதியில் இருக்கிறவங்க கிட்ட நாம நல்லதே சொல்ல போனாலும் அவங்க புரிஞ்சுக்காம நமக்கு சில சூழ்ச்சிகள், ஏழாம் வீட்டுல கேது இருக்கு இல்லையா, அப்போ நடக்கும். அதை பார்த்து கொஞ்சம் நாசூக்கா அதை இறங்கி ஹேண்டில் பண்றதை விட்டுட்டு டைரக்டா இறங்கி ஃபேஸ் பண்ணும்போது அது சங்கடத்துல போய் முடிஞ்சிடும். இப்படி நிறைய விஷயங்கள் இந்த ராகுவால உங்களுக்கு பாதிப்புகள் உண்டாக்கிடுச்சு. இந்த பாதிப்பு அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வேண்டியவங்களை சார்ந்தவங்களை நீங்க இழக்கிற மாதிரி எல்லாமே சில பாதிப்புகள் கடந்த காலகட்டங்களில் நடந்தது. ஓப்பனா சொல்லணும்னா எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாதுன்ற அளவுக்கு சில பாதிப்புகளை கடந்து வந்தீங்க. உங்களை தவிர வேற யாராலையும் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி இந்த அளவுக்கு வந்து ஸ்டாண்ட் பண்ணி நிற்க முடியாது. பட் நின்று இருக்கிறீங்க. இப்பவும் இவ்வளோ கஷ்டத்தையும் கடந்து வந்தீங்க. உங்க இடத்துல வேற யார் இருந்தாலும் அவ்வளவுதான் நினைச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ நீங்க வைராகியத்தில் இருக்கக்கூடிய இந்த நிலையில இந்த வருடத்துல இந்த கிரகத்தில் குறிப்பா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ragu kethu peyarchi உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவ்.
அதுலயும் ஏழாம் வீட்டுல இருக்கிற கேது ஆறாம் வீட்டுக்கு போக போறார். ஆறுன்றது சத்ரு சம்பந்தப்பட்ட இடம். கண்டிப்பா கடன் பிரச்சனைகள் தீரப்போற தீரப்போகுது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப நாளா தீராத பிரச்சனை தீரக்கூடிய நிலைமைகள் உருவாகும். உங்களுடைய எதிரிகள் உங்களை விட்டு விலகக்கூடிய காலமா இருக்கும். உங்களுக்கு வேண்டாதவங்க எல்லாமே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழல்கள், நல்லது எது கெட்டது எது கண்ணுக்கு காட்டி கொடுத்தோம். அதுலயும் குறிப்பா ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. உங்க வேலை செய்ய முடியாம, எதையும் ஃப்ரீயா பண்ண முடியாம, எதுலையுமே ஒரு தெளிவு இல்லாம, கொஞ்ச நாளா நீங்க நீங்களாகவே இல்லாம, எதுலையுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத அளவுக்கு பாதிப்புகள் இருந்தது. அந்த பாதிப்புகள் எல்லாமே உங்களை விட்டு நீங்க போகுது. குறிப்பா சொல்லணும்னா சொந்த பந்தம், உற்றார் உறவினரை உங்களை பார்த்து ஒரு செகண்ட் யோசிக்கக்கூடிய அளவுக்கு இந்த கேது ஆறாம் வீட்டுல நின்று உங்களுடைய சக்சஸ்ஃபுல்ல கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க போறார். அதுலயும் குறிப்பா ராகு பனிரெண்டாம் வீட்டிற்கு வராரு. ராகு பனிரெண்டாம் வீட்டுக்கு வந்தார்னாலே மோட்சம் கிடைச்சிடும். ரொம்ப நாள் தீராத பிரச்சனைகள் தீரும், ரொம்ப நாள் வராத பணம் வந்து சேரும். உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நடுவுல நீங்க சக்சஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு காலம் உங்களுக்கு உருவாயிடும். பனிரெண்டாம் பாவம் வெளிநாடு சார்ந்த அமைப்பு, வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இடமாற்றங்கள், மீனராசி என்பவர்களுக்கு நிறைய பேர் இடமாற்றங்கள் பண்ணியிருப்பீங்க. எனக்கு கேட்டா கடந்த இந்த ரெண்டு மூணு மாசத்துக்குள்ளேயே அது நடந்திருக்கும். ஏன்னா இடமாற்றங்கள் ஆட்டோமேட்டிக்காவே இந்த இடத்துல கிரியேட் ஆகும். கிடைச்சா மாறிக்கிங்க, ரொம்ப நல்லது. இடமாற்றம் நீங்க பிறந்த ஊரை விட்டு வெளியில போக வாய்ப்பு கிடைச்சா சந்தோஷமா கிடைச்ச பாக்கியம் நினைச்சு போய் உங்களுடைய முயற்சிகள் செய்யுங்க. கண்டிப்பா சொல்ற மாற்றங்கள் பிறக்கும். அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையில நீங்க வெளிநாட்டில் இருக்கிறீங்கனாலும் கவலைகள் வேண்டாம். இந்த ragu kethu peyarchi உங்களுக்கு பெரிய லெவல்ல பலத்தை கொடுக்கும், பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் கொடுக்கும். திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், அது எந்த விதத்துல வேணாலும் வரும். ஒரு தொழில் ரீதியிலையும் எப்படியும் நிறைய விஷயங்கள் இருக்கு, எப்படி வேணாலும் வரும். ஆக மொத்தத்துல அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இருக்கு, வளர்ச்சியும் இருக்கு, உங்களுடைய உழைப்புக்கேற்ற மேன்மையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா நீங்க பெற்ற பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுதுங்க. ஏன்னா ரொம்ப நாள் அவங்களுடைய வளர்ச்சி, அவங்களுடைய மேன்மை, அவங்களுடைய முயற்சி எதுவுமே பலனளிக்கலன்ற குழப்பத்துல இருந்தீங்க. அதனால கல்வி ரீதியில அவங்க வளர்ச்சி அடைய போறாங்க, பிரகாசம் அடைய போறாங்க. அதே நேரத்துல திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண வாய்ப்பு கைக்கூடி வரப்போகுது. குறிப்பா வேலை உண்டான முயற்சிகளுக்கு கண்டிப்பா வேலை கிடைச்சு ஒரு நல்ல ஒரு பர்மனண்டான நிலையில நிக்க போறாங்க. அதை கண்டு பூரிப்பு அடையக்கூடிய அளவுக்கு பெற்றோர்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கும். குறிப்பா சொல்லணும்னா கடந்த காலகட்டங்களில் இந்த ராகு இங்க இருந்து குறிப்பா உங்களுக்கு சனி பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துல நின்னதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மூன்றாம் பாவத்துல இருந்த குரு பகவானால பெற்ற பிள்ளைகள் உங்க பேச்சை மீறி அவங்க ஒரு சில முடிவுகள் எடுத்து அதனால குடும்பத்தில் இனம் புரியாத வழி வேதனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. கண்டிப்பா மீண்டும் இப்போ இந்த பயிற்சிகளால இந்த வருடத்துல உங்களுக்கு மீண்டும் எல்லாம் ஒன்றிணைந்து உங்க கண்ட்ரோலுக்கு நீங்க நினைச்ச மாதிரி இயல்பு நிலைக்கு வரக்கூடிய சூழல்கள் உண்டாகும், உருவாகும். சொந்த பந்தங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நிலைகள் மாறக்கூடிய சூழல்கள் உருவாகும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. சுபகாரியங்கள், சுப விஷயங்கள் நடக்கும். அடுத்தடுத்து தொழில் சார்ந்த விஷயங்கள் முயற்சி அளிக்கும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் செய்த தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போயிடலாம்ன்ற அளவுக்கு யோசிச்சிருப்பீங்க. உங்ககிட்ட வேலை செஞ்சவங்களுக்கு இருந்த நிம்மதி சந்தோஷம் முதலாளியா இருந்த உங்களுக்கு இல்லாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு வளர்ச்சி பாதையில இருக்கும். இதுல குறிப்பா வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலத்தை ராகு பகவான் பிளஸ் கேது பகவானால உருவாயிடும். ஏன்னா இவர்கள் இருக்கக்கூடிய இடம் அருமையான இடம். அதனால கண்டிப்பா அதற்குரிய வழி உங்களுக்கு பிறக்கும். குறிப்பா சொல்லணும்னா டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் அதே நேரத்துல பூமி சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்களில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் தீரக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதனால முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணினால் போதும், நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு இருக்கு. மீனராசி அன்பர்களே, உங்களை விட்டு உங்களுக்கு பிடிச்சவங்க விலகி போயிட்டாங்கன்ற வருத்தம் ஒரு புறம் இருந்தாலும் அவர்கள் மீண்டும் உங்களை வந்து இணையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் நட்பு ரீதியிலையும் பார்ட்னர்ஷிப் ரீதியிலையும் நடந்த சில துரோகங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய காலமா உங்களுக்கு வரக்கூடிய காலம் இருக்க போகுது. தயவு செய்து ஒரு நெகட்டிவை வச்சுக்கிட்டு கிடைக்கக்கூடிய நிறைய பாசிட்டிவை மிஸ் பண்ணிட வேண்டாம். அதனால இந்த வருடம் நமக்கு பாசிட்டிவா இருக்க போகுது. நல்ல இலக்கை நோக்கி நம்ம பயணம் பண்ண போறோம், வெற்றி அடைய போறோன்ற நம்பிக்கையோடு இறங்கி செயல்படுங்க. நூறு சதவீதம் குடும்பத்துல நல்ல காரியங்களும் வளர்ச்சி முன்னேற்றங்களும் மன நிறைவான நிம்மதி சந்தோஷத்திற்குரிய ஒற்றுமையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆக மீனராசி அன்பர்களின் வாழ்க்கையில ஒரு மாபெரும் திருப்பங்கள் உண்டாகக்கூடிய ஒரு வருடமா இது இருக்கும்.